டேய் சப்பிகளா, எல்லா கேங்கும் டூர் போறாங்கடா. நம்ம நரிக்கூட்டம் கேங் மட்டும் தான் எந்தையும் போகல. நாமளும் டூர் போயிட்டு வர வகையா இன்ஸ்டால ஸ்டோரி போஸ்ட் போடுறோம்.
கையும்பி வந்தா நான் வாரேன்.
கையும்பி வந்தா நான் வரல.
செருப்பு பிஞ்சு போயிரும் பூரா பயலுக்கும்.
எங்க டூர் போவோம்?
சபரிமலைக்கு போவோமா? அங்க போனா புண்ணியம் கிடைக்கும்.
கையும்பி, இந்த லூசு புண்டைய அங்குட்டு போக சொல்லு. கொடைக்கானல் போவோம்.
கொடைக்கானல் வேணாம்டா, அங்க ஓவரு குளுரா இருக்கும்.
சரி, அப்ப ஊட்டி போவோம்.
ஊட்டிலாம் வேணாம்டா, நாம என்ன அங்க போய் டீ தூள் வியாபாரமா பண்ண போறோம்?
எங்க போனாலும் சாயந்தரம் 6 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துரலாமா?
சரி, அப்ப ஏற்காடு போவோம்.
அங்க வேணாம்டா, வேஸ்ட்.
ஊட்டி கூட்டாலும் வரமாட்டானுங்க, கொடைக்கானல் கூட்டாலும் வரமாட்டானுங்க, ஏற்காடு கூட்டாலும் வரமாட்டாரு. என்ன புண்டைக்கு நல்லா ஓடுவீங்க? உங்களை கூப்பிடணும் போயிட்டு வர மாட்டார். குதி லூசு குதி நினைச்சீங்கடா புண்டைங்களா? வாத்தா வந்து தொலைங்களாண்டா. பாக்குறான் திருட்டு மொழி மொழிப்பாம்ரே. வாத்தா நீ வந்தா வாங்க, வரலன்னா போங்க. நான் கார் எடுத்துன்னு கிளம்புறேன். ஆனா ஒருத்தவங்க எல்லாம் மானமங்க பட்டாம விடவே மாட்டேன்டா. வாங்க, இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் ரீல்ஸ் தான் வா. உங்கெல்லாம் அழு விடுறோம் வா. இந்த புண்டையில எப்படி சொல்றோம்? நானே ஒரு தற்குறி புண்டை, இப்போ வீடு தான் போனேன். இன்ஸ்டால நீங்க எவ்வளவு ரீல்ஸ் போட்டும் லைக்ஸ் ஃபாலோவர்ஸ் வரலையா? கவலையை விடுங்க. இந்த பேஜ்ல கம்மியான பட்ஜெட்ல followers, likes, views safe and ட்ரஸ்டடா increase பண்ணி தராங்க. கேப்ஷன்ல அவங்க ஐடி வச்சிருக்கேன், செக் பண்ணி பாருங்க.